அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்து. ஸலவாத்து கூறிவிட்டுத்தான் துஆ கேட்க வேண்டுமா? இல்லை, இது அத்தையாத்திற்கு உரியது. பொதுவாக எப்போது பிரார்த்தனை செய்தாலும் முதலில் இறைவனை போற்றி புகழ வேண்டும். பிறகு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீது ஸலவாத்து கூற வேண்டும். இதன் பிறகே பிரார்த்தனை செய்ய வேண்டும் என்று சிலர் கூறி வண்டி வருகின்றனர். இதற்கு திருமதி அபுதாப் ஆகிய நூல்களில் பதிவு செய்யப்பட்டுள்ள ஒரு ஹதீஸை ஆதாரமாக கூறுகின்றனர். ஆனால் இவர்கள் கூறுவது போல் அனைத்து பிரார்த்தனைகளிலும் இந்த ஒழுங்கு முறை பேணப்பட வேண்டும் என இந்த ஹதீஸ் கூறவில்லை. மாறாக அந்த ஹதீஸின் வாசகங்களை கவனித்தால் தொழுகையில் அத்தையாத்தில் கேட்கப்படும் பிரார்த்தனைக்கு மட்டுமே இந்த ஒழுங்குமுறையை கடைபிடிக்குமாறு நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறியுள்ளார் என்பதை நாம் அறியலாம். ஒரு மனிதர் தனது தொழுகையில் அல்லாஹுவை புகழ்ந்து கண்ணியப்படுத்தாமலும் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீது ஸலவாத்து கூறாமலும் பிரார்த்தனை செய்வதை அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் செவியுற்றார்கள். இவர் அவசரப்பட்டு விட்டார் என்று கூறி அம்மனிதரை நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அழைத்தார்கள். அவரிடம் அல்லது மற்றவர்களிடம் உங்களில் ஒருவர் தொழுகையில் பிரார்த்தித்தால் முதலில் மாண்பும் மகிமையும் மிக்க தனது இறைவனை அவர் புகழ்ந்து கண்ணியப்படுத்தட்டும், பிறகு உங்கள் நபியின் மீது ஸலவாத்து சொல்லட்டும், இதற்கு பிறகு அவர் விரும்பியதை வேண்டலாம் என்று கூறினார்கள். அறிவிப்பவர் ஃபலாலா பின் உபைத் ரலியல்லாஹு அவர்கள். அபுதாவுத் ஆயிரத்தி அறுநூத்தி அறுபத்தி ஆறு, திருமதி மூவாயிரத்தி முன்னூத்தி தொண்ணூத்தி ஒன்பதில் பதிவாகியுள்ளது. தொழுகையின் இறுதி அமர்வில் ஓ நாம் ஓத வேண்டியவற்றை நபிகளாய ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கற்றுத் தந்துள்ளார்கள். முதலில் அத்தையாத்து ஓதி இறைவனை புகழ வேண்டும், அதன் பிறகு ஸலவாத் சொல்ல வேண்டும். ஆனால் மேற்கண்ட சம்பவத்தில் அந்த நபித்தோழர் இவற்றை செய்யாமல் எடுத்த எடுப்பில் பிரார்த்தனையை துவங்கி விடுகிறார். அத்தையாத்து அமர்வதில் ஓத வேண்டியதை ஓதாமல் விட்டு விடுகின்றார். இச்செயலையை நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கண்டிக்கிறார்கள். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தொழுகைக்கு வெளியில் எத்தனையோ பிரார்த்தனைகளை செய்துள்ளார்கள். நமக்கு பல பிரார்த்தனைகளை கற்றுத் தந்துள்ளார்கள். இன்ஷா அல்லாஹ் இந்த ஹதீஸின் மூலமாக இதை நாம் விளங்கிக் கொள்கின்றோம். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.